வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வரலாறு பகுதியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான வினாக்களை மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டு கொடுத்துருக்கோம். டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் TNUSRB எஸ்ஐ கான்ஸ்டபிள் எந்த லெவலாக இருந்தாலும் இந்த பகுதியிலிருந்து வினாக்களை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அதே போல் தேர்ந்தெடுக்கப்பட்ட வினாக்களை மட்டுமே இங்கே கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை நண்பர்கள் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் வீடியோக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவின் நிலையான காவல்துறையை உருவாக்கியவர் யார் அப்படின்னா காரன்வாலிஸ் பிரபு. சதி என்னும் உடன்கட்டை ஏறுதல் ஒழிப்புச் சட்டத்தை கொண்டு வந்தவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. எப்பொழுது கொண்டு வந்தார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது. இந்த இயரை கூட கேட்கலாம். இந்திய பொதுப்பணித்துறையின் தந்தை என அழைக்கப்படுபவர் டல்ஹௌசி பிரபு. கல்கத்தா மருத்துவக் கல்லூரி யாருடைய காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா வில்லியம் பெண்டிங். தக்காணத்தில் விவசாயிகள் நிவாரணச் சட்டம் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா லிட்டன் பிரபு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சி முதன் முதலில் எங்கு தோன்றியது அப்படின்னா பாராக்பூர். முதன் முதலில் எங்கு வெளிப்படையாக தோன்றியது அப்படின்னா மீரட்டில் தான் வெளிப்படையாக தோன்றும். முதன் முதலில் யாருடைய ஆட்சி காலத்தில் மக்கள் தொகை கணக்கெடுக்கப்பட்டது அப்படின்னா மேயோ பிரபு. முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியவர் யார் அப்படின்னா ரிப்பன் பிரபு. மங்கள் பாண்டே பணியாற்றிய இடம் எங்கு அப்படின்னா பாராக்பூரில். இவர் வந்து எத்தனாவது காலாட்படை பிரிவை சார்ந்தவர் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். முப்பத்தி நாலாவது காலாட்படை பிரிவு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சியின் போது இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார் அப்படின்னா கானிங் பிரபு. இந்த ஐம்பத்தி ஏழு புரட்சியை நண்பர்கள் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதிலிருந்து ரெண்டு மூணு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. காமராஜர் எத்தனை ஆண்டுகள் தமிழக முதல்வராக இருந்தார்? ஒன்பது ஆண்டுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை முதல்வராக இருந்திருப்பார். காமராஜரின் அரசியல் குரு யார் அப்படின்னா சத்தியமூர்த்தி. இவர் சென்னையில் உள்ள திருமயத்தில் பிறந்திருப்பார். திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியராக இருந்த ஆஷ் என்பவரை சுட்டு கொன்றவர் யார் அப்படின்னா வாஞ்சிநாதன். இவர் எங்கு சுட்டு கொன்றிருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா மணியாச்சி புகைவண்டி நிலையத்தில் தான் இந்த ஆஷ் அப்படின்றவரை வாஞ்சிநாதன் அவர்கள் சுட்டு கொன்றிருப்பார். பாரதியார் யாருக்கு ஆதரவாக சாட்சி வழங்கினார் அப்படின்னா வ உ சி சிதம்பரனார்.
தியாகி சுப்பிரமணி சிவா பிறந்த ஊர் எது அப்படின்னா வத்தலக்குண்டு. அது எந்த மாவட்டம் அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம். நீங்கள் வத்தலக்குண்டு போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்திற்கு இவரோட பெயர் தான் வச்சுருப்பாங்க. அதே போல் நண்பர்கள் ஏதாவது ஊருக்கு பயணம் செய்கிறீங்கன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையம் யாரோட பெயரில் இருக்குது அப்படின்றதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அந்த பேருந்து நிலையத்தை கொடுத்துட்டு கூட கேட்குறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அரசை உருவாக்குபவர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா கர்ம வீரர் காமராஜர். அரசியல் சாணக்கியர் என போற்றப்படுபவர் ராஜாஜி. பூண்டி நீர்த்தேக்கத்தை திறந்து வைத்தவர் யார் அப்படின்னா காமராசர். இந்த பூண்டி நீர்த்தேக்க வேலைகளை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா காமராசரோட குருவாக இருந்தக்கூடிய சத்தியமூர்த்தி அவர் தான் இந்த வேலைகளை துவங்கி வச்சிருப்பார். அந்த அணைகளுக்கு தான் சத்தியமூர்த்தி சாகர் நீர்த்தேக்கம் என பெயர் வச்சிருப்பாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற புரட்சிக்கு முன்னோடியாக நிகழ்வது எது அப்படின்னா வேலூர் கலகம். நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வேலூர் கலகத்தை பேஸ் பண்ணி தான் இந்த ஐம்பத்தி ஏழு புரட்சி ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த ஐம்பத்தி ஏழு புரட்சியை அடிப்படையாக வச்சு தான் இந்திய சுதந்திர போராட்டமும் நடந்து பெற்றிருக்கும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய சுதந்திர போராட்டத்தின் முன்னோடியாக இருந்த நிகழ்வு எது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு. உலக சுகாதார நிறுவனம் அதாவது WHO எங்குள்ளது அப்படின்னா ஜெனிவா. இந்திய சீர்திருத்தங்களின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் ராஜாராம் மோகன் ராய். பிரார்த்தன சமாஜம் யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆத்மாராம் பாண்டுரங். ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. தியோசபி என்பதன் பொருள் என்ன அப்படின்னா கடவுளை பற்றிய அறிவு. நவீன இந்தியாவின் விடிவெள்ளி என அழைக்கப்படுபவர் ராஜாராம் மோகன் ராய். இந்தியா இந்தியருக்கே சுதேசி என்ற முழக்கங்களை முழங்கியவர் யார் அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுத்தி இயக்கம் தொடங்கியவர் யார் அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுத்தி இயக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்துக்களாக இருந்து பிற மதத்துக்கு மாறி இருப்பாங்க நிறைய பேர். அவங்கள மறுபடியும் இந்து மதத்துக்கு கொண்டு வர்றதுக்காக இந்த சுத்தி இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் தொடங்கியிருப்பாங்க. மனித இனத்திற்கு செய்யும் தொண்டே மோட்சத்தை அடைவதற்கான வழி என கூறியவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார், அதாவது வள்ளலார். அதே போல் மக்கள் பணியே கடவுளுக்கு செய்யும் பணி என கூறியவர் யார் அப்படின்னா சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தரின் அமெரிக்க சிக்காகோ மாநாடு நடைபெற்ற வருடம் எப்பொழுது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று. அலிகர் இயக்கம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா சர் சையது அகமது கான். சத்திய சோதக் சமாஜ் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா உண்மையை தேடுவோர் சங்கம். சீன பெருஞ்சுவரின் நீளம் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது கிலோமீட்டர்.
அம்பேத்கருக்கு இந்திய அரசு பாரத ரத்ன விருது வழங்கிய ஆண்டு எப்பொழுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. மெசபடோமியாவின் தற்போதைய பெயர் என்ன அப்படின்னா ஈராக். இரண்டு நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகின்றது அப்படின்னா தோ ஆப். அசோகர் தனது ஆணைகளை வெளியிட பெரிதும் பயன்படுத்திய மொழி என்ன மொழி அப்படின்னா பாலி மொழி. தமிழக பத்தினி வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா சேரன் செங்குட்டுவான். கண்ணகி கோவில் அமைந்துள்ள இடம் எங்கு அப்படின்னா தேனி மாவட்டம். கம்யூனிட்டியில் இந்த கொஸ்டினை கேட்டிருந்தோம், நிறைய நண்பர்கள் மதுரை மாவட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்ணகி கோவில் அமைந்துள்ள இடம் தேனி மாவட்டம். தமிழக கேரள எல்லைப் பகுதியில் இந்த கோவில் அமைந்துள்ளது. சித்ரா பௌர்ணமி அன்று திருவிழாக்கள் நடைபெறும். முஸ்லீம் லீக் தோற்றுவிக்கப்பட்ட வருடம் எப்பொழுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. இந்த நாற்பத்தி ஒன்றில் இருந்து ஐம்பது வரைக்கும் இருக்கக்கூடிய வினாக்களை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பகுதியிலிருந்து ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதே போல் இந்த பகுதி வினாக்கள் ரொம்பவும் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரியும் இருக்கும். இந்தியாவின் பொதுப்பணித்துறையை உருவாக்கியவர் யார் அப்படின்னா டல்ஹௌசி பிரபு. இந்தியாவின் மூன்றாவது ரயில் பாதை அமைக்கப்பட்ட இடம் எங்கெங்க அப்படின்னா சென்னை டு அரக்கோணம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. இந்திய அஞ்சல் வில்லையை அறிமுகப்படுத்தியவர், அதாவது போஸ்டல் ஸ்டாம்ப், இதை அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னா டல்ஹௌசி பிரபு. இராணுவ அதிகாரிகளின் ஊதியத்தை குறைத்தவர் யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. துணைப்படை திட்டத்தை ஏற்க மறுத்தவர் யார் அப்படின்னா திப்பு சுல்தான் அவர்கள். இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தியவர் ராபர்ட் கிளைவ். இரட்டை ஆட்சி முறையை நீக்கியவர் யார் அப்படின்னா வாரன் ஹேஸ்டிங். மைசூர் புலி என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா திப்பு சுல்தான். ஆற்காடு வீரர் எனப்பட்டவர் யார் அப்படின்னா ராபர்ட் கிளைவ். சூரிய கோவில் கோனார்க் உள்ள மாநிலம் எது அப்படின்னா ஒடிசா. அதே போல் TNUSRB எஸ்ஐ கான்ஸ்டபிள் ரெண்டுக்குமே ப்ரிப்பேர் பண்ணுற நண்பர்கள் ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸை கண்டிப்பான முறையில் நீங்கள் பார்த்துக்குங்க. அதிலிருந்தும் கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த ஐம்பத்தி ஏழு புரட்சிகள் குறித்து நம்ம கொஸ்டின்ஸுகளை ஸ்கூல் புக்ஸில் இருக்க புக் பேக் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும்புரட்சியை ஆங்கில வரலாற்று அறிஞர்கள் எவ்வாறு அழைத்தார்கள் அப்படின்னா படை வீரர்கள் கழகம் அப்படின்னு அழைத்திருப்பாங்க. அதே போல் இந்திய வரலாற்று அறிஞர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த பெரும்புரட்சியை எவ்வாறு அழைத்தனர் அப்படின்னா முதல் இந்திய சுதந்திர போர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு பெரும்புரட்சியின் போது இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார் அப்படின்னா கானிங் பிரபு. குடியானவர்கள் அதிகமாக செலுத்த வேண்டியிருந்த வரி எது அப்படின்னா நிலவரி. குத்தகை நிலங்கள் அரசின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா பெண்டிங் பிரபு. முதன் முதலில் புரட்சி தோன்றிய இடம் எங்கே அப்படின்னா பாராக்பூர்.
படை வீரர்கள் வெளிப்படையாக புரட்சியில் ஈடுபட்ட இடம் எங்கு அப்படின்னா மீரட்டில். அயோத்தி நவாப்பின் மனைவி யார் அப்படின்னா பேகம் ஹஜ்ரத் மஹால். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சிக்கு பின் இந்திய கவர்னர் ஜெனரல் எவ்வாறு அழைக்கப்பட்டார் அப்படின்னா இந்திய அரச பிரதிநிதி என அழைக்கப்பட்டார் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அதை தொடர்ந்து பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடிய பத்தொம்போதாம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்தவாதிகள் அப்படின்ற இருக்கக்கூடிய அந்த புக் பேக் கொஸ்டின்ஸையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சீர்திருத்த இயக்கங்களின் முன்னோடியாக திகழ்ந்தவர் யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வில்லியம் பெண்டிங் பிரபு சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழிக்க உறுதுணையாக இருந்தவர் யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். சுவாமி தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பட்டது ஆரிய சமாஜம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி இருந்தாலும் ஆப்ஷனில் கொடுக்கும்போது கன்ஃபியூஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேசிக் கொஸ்டின்ஸை நண்பர்கள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ராமகிருஷ்ண மடத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எங்கு அப்படின்னா பேலூர், அதாவது கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய பேலூரில். வள்ளலார் பக்தி பாடல்கள் அடங்கிய தொகுப்பு திருவருட்பா என அழைக்கப்பட்டது. சர் சையது அகமது கான் என்பவரால் தொடங்கப்பட்ட இயக்கம் எது அப்படின்னா அலிகார் இயக்கம். சர் சையது அகமது கான் பள்ளியை நிறுவிய இடம் எங்கு அப்படின்னா காசிப்பூரில். கேரளாவைச் சேர்ந்த சிறந்த சமூக சீர்திருத்தவாதி யார் அப்படின்னா ஸ்ரீ நாராயண குரு. இந்த வினா குறிப்புகள் எல்லாமே தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா சில வினாக்கள் இண்டிவிஜுவலாக பார்க்கும்போது ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஆப்ஷனில் கொடுக்கும்போது கன்ஃபியூஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா ஆப்ஷனில் இருக்கக்கூடிய நாலுமே ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டடாக இருக்க மாதிரி கொடுத்துட்டு கன்ஃபியூஷன் ஆகலாம். ஸோ நண்பர்கள் குழம்பிட வேணாம். இண்டிவிஜுவலாக படிக்கும்போதே தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. ஒரு கொஷினை பார்க்கும்போது இதுதான் ஆன்சர் அப்படின்னு சூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்ஷனை வச்சு கன்ஃபியூஷன் ஆகிட வேணாம். இது போல் அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டுக்குரிய வீடியோவும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களாம் ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க தமிழ்.
வீழ்வேன் என்று நினைத்தாயோ?